வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான தமிழ் மாதம் ஆனி மாதத்தினுடைய பலன் எப்படின்னு சொல்லி இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு மூலம், பூராடம், உத்திராடம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களுக்குண்டான பலன், அதோட இந்த ஆனி மாதத்தை வெற்றிகரமான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழிபாடு மற்றும் பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல தனுசு ராசிக்கு பொது பலன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு அடுத்ததாக நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்த்துடலாங்க. இந்த ஆனி மாதம் கிரகச்சேர்க்கைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஆனி மாதம் சூரியன் மிதுனத்திற்கு வரக்கூடிய காலமாக இருக்குது. மிதுனம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு மூன்றாவது பாவகம், அதாவது வெற்றி, புகழ், நீங்கள் நினச்சதை நடத்தி முடிக்கிறது, அதோட உங்களோட சமயோஜித புத்தி, உங்களோட அறிவு, ஆற்றல், உங்களோட புத்தி கூர்மை, இது எல்லாமே வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லு இந்த அமைப்பை. ஸோ இந்த கிரகச் சேர்க்கை தனுசு ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமாக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான தகவல்கள் இந்த மாதத்தில் நிறையா வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமாக அல்லது உங்கள் லைஃப் பார்ட்னர் மூலமாக உங்கள் தொழிலுக்கு ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய வேலை தொழில் ரீதியாக பயணம் மேற்கொள்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதம் கொஞ்சம் அப்படியே பிஸியாக தான் இருக்குங்க. ஆர்டர் விஷயமா, தொழில் விஷயமா வெளியூர் வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு நிறைய நண்பர்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும், அதில் நல்ல முன்னேற்றமும் கிடைக்கும். பணம் தொடர்பான விஷயங்கள் வந்து நீங்கள் ரொம்பவுமே அதிர்ஷ்டம் ஏதோ இருக்குதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் உணர்வீங்க. அதாவது சனி திசைக்கு அப்புறம் இந்த வக்கர சனி பயிற்சிக்கு அப்புறம் கொஞ்சம் கிரகநிலைகள் சரியில்லை அப்படின்னு நாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது பெரிய அளவில் உண்மை கிடையாது. அது நீங்களே உணர்வீங்க. எப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக கையில் பணம் கைவசம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்களுமே உணர்வீங்க. ஸோ அதனால் பணம் விஷயம் அப்படிங்கிறதுல ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு தான் அந்த மாதத்தில் நடக்க போகுது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் கண்டிப்பாக வந்து போகும். எந்த மாதிரி இருக்குன்னா, ஒரு தலை சுற்றல், வாமிட்டு, எப்பவுமே ஒரு சோர்வாகிறது, படுத்துக்கலான்னு மைண்ட் செட் இருந்துகிட்டே இருக்கும், வேலைக்கு போகலான்னு ஒரு பெரிய அளவில் ஆர்வம் இல்லாமல் இதெல்லாமே இருக்கும். ஆனாலுமே உடல் ஆரோக்கியம் வந்து ஒரு மேம்படக்கூடிய மாதமாக தான் இருக்குது. ஒரு சின்ன சின்ன தொந்தரவு இருந்தாலுமே ஒரு பெரிய முடக்கத்தை உடலில் வந்து கண்டிப்பாக இந்த மாதம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவி வந்து அனுசரித்து போகிறதன் மூலமாக அந்த குடும்பம் நல்லா இருக்கும், அதே நேரத்தில் சந்தோஷமாகவும் இருக்கும். கொஞ்சம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னா கிரகநிலைகள் சரியில்லாத போது ஏதாவது தேவையில்லாத மனக்குழப்பம், வீண் சண்டை, இந்த வாக்குவாதம் இதெல்லாமே வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உருவாகும் போது யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையும் ஒரு பெருசாக தோணாது, குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஸோ தயவு செய்து கொஞ்சம் அனுசரித்து போங்க லைஃப்பில்.
பொதுவாக தனுசு ராசிக்கு சூப்பராக இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லலாம். நம்மளுக்கு சூப்பர் அப்படின்னு நம்ம எதைங்க சொல்கிறோம்? பிஸ்னஸ் நல்லா இருக்கணும், அதே நேரத்தில் பண வரவும் நல்லா இருக்கணும். பண வரவு நல்லா இருக்கிறத தாண்டி எப்பவுமே கையில் இல்லைங்காமல் காசு இருக்கணும்னு நினைப்போம். அது வந்து இந்த மாதத்தில் நிச்சயமாக இருக்கும். அதனால் குடும்பம் நிம்மதியாக இருக்கும். நீங்களும் வந்து அந்த மன அழுத்தம் இல்லாமல் நிம்மதியாக இருக்கக்கூடிய காலமாக நிச்சயமாக இருக்கும். நீங்கள் அது இல்லைன்னு கூட மறுக்கலாம், ஆனால் இதுதான் உண்மை. தொழிலில் லாபம் உண்டாகும். தொழிலும் வந்து நல்ல ஒரு அபிவிருத்தி ஆகிறது, பழைய வாடிக்கையாளர்கள் வர்றதுன்னு சொல்லிட்டு இந்த காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மிகவும் சாதகமாகவும் இருக்கும் இந்த பலன் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, உங்களுக்கு வந்து நான் இப்போவே பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். அடுத்ததாக நட்சத்திர வாரியான பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்க. முதல்ல மூல நட்சத்திர நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பொதுவாகவே மூல நட்சத்திர நண்பர்கள் ரொம்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எதையுமே டேக் it ஈஸியாக எடுத்துக்குவீங்க. என்ன வந்தாலும் வரட்டும் பார்த்துக்கலாம், இதுக்கு மேலே என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மனநிலையில் தான் இந்த செகண்ட் கண்டிப்பாக இருப்பீங்க. இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் தொட்டது எல்லாமே வெற்றியாக நடக்கும் கண்டிப்பாக. நிறைய நண்பர்கள் நீங்கள் சொல்கிறீங்க, இல்லை எதுவும் நடக்கலை, இன்னும் பெஸ்ட்டாக இல்லை அப்படின்ட்டு. எங்கள் பெஸ்ட்டு அப்படிங்கிறது என்றைக்குமே நம்ம ஒரு ஏணியில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக தாங்க மேலே ஏறி போக முடியும். டக்குன்னு நம்ம அந்த ஏணியினுடைய உயரத்தை எட்டி அடையவே முடியாது. வாய்ப்புகள் அப்படிங்கிறத முதல்ல ஒரு பத்து ரூபா வியாபாரத்தில் தான் ஸ்டார்ட் ஆகும். அந்த பத்து ரூபா வியாபாரம் தான் ஆயிரம் ரூபாயாகவும் லட்ச ரூபாயாகவும் பல கோடியாகவும் மாறும். அப்படிங்கிறனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நமக்கான காலம் அப்படிங்கிறது ரொம்ப தூரத்தில் இல்லை. ஏன்னா இந்த மாதமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டது எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டாக மாறும். பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம், உங்களுக்கே மனசில் ஒரு திருப்தி இருக்கும். எதையோ ஒரு சாதிச்சிட்ட மாதிரி, சரி எப்படியும் ஒரு வெற்றி அடைஞ்சிருவோம், ஆனதாச்சு, இதையும் பார்த்துடல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா எஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் முழுதுமே வெற்றி தான். நினச்ச காரியத்தை நினச்சபடி நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய காலமாகவும், நம்ம செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். புதிய ஆர்டர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ரொம்ப நாளாக வராத இருக்கக்கூடிய பழைய வாடிக்கையாளர்கள் கடையை தேடி வருவாங்க, உங்களுக்கு ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க. ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு ஹையர் ஆஃபீஸர்ஸ் உங்களுக்கு நிறைய வேலையை கொடுப்பாங்க. நிறைய வேலை பளு அதிகமாக இருக்கும். ஆனால் அது எல்லாமே சூப்பராக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு ஆஃபீஸில் நல்ல பேர் கிடைக்கும். அதே நேரத்தில் ஒரு சம்பள உயர்வுக்கு உண்டான வாய்ப்பும் இத்தனை நாளாக நம்ம ஊருக்கு உங்களுக்கு வேலை மாற்றம் வேணும்னு நினச்சிட்டு நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். சில பேர்த்துக்கு பெரிய பிரச்சனைகள் கூட ஓடிட்டு இருக்கும். ஸோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கண்டிப்பாக தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்கள் விட்டு கொடுத்து தான் போகணும். ஏன்னா அடுத்தவங்களை நாம் வந்து திருத்த முடியாது. அவங்களுக்கு தகுந்தபடி நம்மளை நாம் மாற்றிக்கிறது அப்படிங்கிறது நம்ம மனநிலையை நாம் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக வச்சுக்க முடியுங்கனால எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். அதுக்கு சாதகமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அப்படிங்கிறனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் கையில் பணம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் லோன் வாங்கிட்டு எவ்ரி மந்த் வந்து இஎம்ஐக்காக, அதனால் அது ஒரு பெரிய மன உளைச்சல் ஏற்பட்டுரும். ஏன்னா இப்போ தான் அப்படியே கொஞ்சம் தட்டு தடுமாறி அப்படியே மேலே வரக்கூடிய காலத்தில் கடன் அப்படிங்கிறது வேணாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டாவது உங்கள் கையிலிருந்து காசு போடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஆனால் வண்டி வாகனம் வாங்குகிற வாய்ப்பு யோகம் இந்த மாதம் இருக்குது. இந்த ஆனி மாதத்தில் மூல நட்சத்திரக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தா பிரத்யங்கரா தேவியை வழிபாடு பண்ணிட்டு வர்றது, அந்த ஃபோட்டோவை சாமி கும்பிட்றது, அல்ல அந்த சாமியை நினச்சி அதுக்குண்டான மந்திரங்கள் சொல்லிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு மன நிம்மதியும் உங்களுக்கு உண்டான தடைகளையும் நீக்கும் கண்டிப்பாக. அடுத்ததாக பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னா, உங்களோட இனிமையான பேச்சால் அனைவரையும் உங்கள் வசம் ஈர்க்கக்கூடிய ஒரு நல்ல திறமை உங்கள்கிட்ட இருக்குது. நம்ம பூராடம் நட்சத்திர நண்பர்கள் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு மன நிம்மதி அதிகமாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நல்ல லாபம் நிறைந்த மாதமாக இந்த ஆனி மாதம் இருக்கும். புதுசாக இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். ஜாபில் இருக்கிறவங்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல திறம்பட நீங்கள் செயல்படுவீங்க. எவ்வளோ வேலை கொடுத்தாலும் மனசுக்குள்ள ஆயிரங்கள் கோபம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் புன்முகத்தோட எல்லா வேலையுமே நீங்கள் சிறப்பாக நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க. வேலை விஷயமாக சொந்த வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை வியாபாரம் சம்பந்தமாக வேலைக்கு போனாலும் சரி, கொஞ்சம் அலைச்சல்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த மாதம் நிறையாவே இருக்கும். ஸோ அதையெல்லாம் மனசில் வச்சுக்காம எந்த அளவுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வியாபார அபிவிருத்தி, சம்பள உயர்வு இது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். ஆஃபீஸில் ஒரு நல்ல பேர் எல்லாமே கிடைக்கும். எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் நீங்கள் செய்யுங்க. வாழ்த்துக்கள். குடும்பத்தில் அன்பு அதிகமாகும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகள் மூலமாக மன மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர்ஸ் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான வீட்டுக்கு புதுசாக பெயிண்ட் அடிக்கிறது, புனரமைக்கிறது, பழைய வீட்டை பெயிண்ட் அடித்து அதை வந்து சரி பண்ணுறது, இது எல்லாமே இந்த மாதத்தில் நடக்குங்கிறனால ஸோ கண்டிப்பாக இது எல்லாம் செஞ்சு முடிச்சிருங்க. கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு வந்து மகிழ்ச்சியான சந்தோஷமான மாதமாகவும் இருக்கும். நீங்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுக்கான பரிகாரம்னு பார்த்தா பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போய் ரெண்டு நெய் தீபம் போட்டு பெருமாள் மற்றும் தாயாரை வந்து வணங்கி வர்றது உங்களுக்கு இன்னுமே சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு பொதுவாகவே உத்திராடம் நட்சத்திரம்னாவே கொஞ்சம் அமைதியான மக்களாக தான் இருப்பீங்க. எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி ரொம்ப பொறுமையாக நிதானமாக அப்படியே அசால்ட்டாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க. இந்த ஆனி மாதம் உங்களுக்கு எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை வேலைகளிலும் ஒரு மிகப்பெரிய வெற்றி எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச காரு, பைக் இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, யோகம், அதிர்ஷ்டம் இந்த மாதம் இருக்குது. அதே மாதிரி புதுசாக வீடு வாங்குறது, வீடு கட்டுறதுக்கு மனை வாங்குறது, இது எல்லாமே ஒரு யோகம் இருக்குது. அதனால் பெரிய அளவில் கடன் வாங்காமல் வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. பண வரவு எப்படி இருக்குன்னு பார்த்தா பண வரவு சூப்பராக இருக்கும். அதே போல் நீங்கள் வேலையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹையர் ஆஃபீஸர்ஸ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக கொடுத்தாலுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய சக பணியாளர்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு நிறையாவே இருக்கும். உங்கள் வேலையை சொன்ன நேரத்தில் கரெக்டாக நீங்கள் செஞ்சு முடித்து நிறைய பாராட்டுகளை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு குடும்பம் எப்படி இருக்குன்னா கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகமாகும். சின்ன சின்ன வாய் தகராறு, மன சஞ்சலங்கள் ஏற்பட்டாலுமே உங்கள் அன்புங்கிறது எந்த இடத்துலையும் குறையாது. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய குணநலன்களை பார்த்து நிறைய பேர் பொறாமைப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பேச்சில் மட்டும் கவனமாக இருங்க. நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு இந்த கடந்த ஏழரை சனியில் நிறையா பாடம் படித்தாச்சு. அந்த பாடத்தையெல்லாம் இனி வரும் காலங்களில் நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டிய நேரத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. ஸோ கவனமாக இருங்க, பேச்சில் கவனமாக இருங்க, நண்பர்கள்ட்ட கவனமாக இருங்க. வாழ்த்துக்கள். உங்களுக்கான பரிகாரம்னு பார்த்தா நீங்களும் இந்த மாதம் பெருமாள் கோயிலுக்கு இரண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது, அர்ச்சனை செஞ்சுட்டு வர்றது, இது எல்லாமே உங்களுடைய வேலை மற்றும் தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக அது சரி பண்ணுங்கிறனால கண்டிப்பாக இந்த வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. தனுசு ராசி நண்பர்கள் மூன்று நட்சத்திர நண்பர்களுமே இந்த மாதம் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் நிறைய அன்னதானம் பண்ணுங்கள். அன்னதானம் அப்படிங்கிறது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. யாரெல்லாம் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறீங்க கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது வந்து ஆனி மாதத்திற்கு உண்டான ஒரு பொது பலன்தான். இந்த ஆனி மாதத்தில் திருமணம் மற்றும் இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது மாதிரி ஏதாவது நல்ல நிகழ்வுகளுக்காக உங்களுடைய சுய ஜாதகத்தை அவசியம் நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள் அவசியம் உங்களுடைய பொன்னான ஆதரவை சப்ஸ்கிரைபாக கொடுத்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.